Welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Naachiyars இல் நம்ம பார்க்க போகிற இந்த கலெக்ஷன் மல்மல் வெரைட்டிஸ்ங்க. ஸோ மல்மல்ல நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு வெரைட்டியாக ஒவ்வொரு சாரியாக என்ன வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். புதுசாக நிறையா இறக்கியிருக்காங்க. இந்த மாதிரி கார்ட்டூனிக் இமேஜஸ்லாம் இருக்கிற மாதிரியான மல்மல் கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா வந்திருக்கு. இந்த இது காட்டுங்கக்கா, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ரேட் எவ்வளோ?
ரேட்டு எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு.
எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு. எல்லாமே எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு தானா?
ஆமாம்.
சரி காட்டுங்க.
வீடியோ எடுக்கிறியா அப்படி?
ஆமாம் எடுக்கிற, அப்படியே காட்டுங்க. ஸோ ஃபுல்லாமே ஃப்ளாரல் பேட்டர்ன் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய இந்த சாரீ பாருங்கள். இது வந்து முந்தான
இந்த ப்ளவுஸ் தனியாக இருக்குது.
ப்ளவுஸ் இந்த மாதிரி பிங்க்கில் தனியாக கொடுத்துருக்காங்க.
சாரி ஃபுல்லாக
சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஓகேக்கா, இந்த பார்டர் வந்து பிளாக்ல கொடுத்துருக்க ரொம்ப ஹைலைட்டடாக ரொம்ப நல்லா இருக்குது. Light shade of floral design saree ஃபுல்லாமே வந்துடுது. ஆ இது பாருங்கள், கார்ட்டூனிக் இமேஜ் மாதிரியான ஒரு லுக் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே குட்டி குட்டியான டிசைன் வர மாதிரி. இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா, ம் பார்க்கலாம். அதிலே ஆன இமேஜ்லேயே பாருங்கள். இது வேறு சாரீ, இது முந்தான, இது ப்ளவுஸு, இது சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்க டிசைன். ஆ ஓகேக்கா, டபுள் சைடு பார்டர் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. முந்தானை வந்து நல்லா கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக வந்திருக்கு. ஸோ அடுத்து மஷ்ரூம் லுக் சாரீ, மல்மல்லே மஷ்ரூம் டிசைன் வர மாதிரியான சாரீ பாருங்கள். ப்ளவுஸ் தனியாக கொடுத்துருக்காங்க. இது முந்தான,
ப்ளவுஸ் தனியாக வரும். சாரி ஃபுல்லாக
சாரீ உள்ள ஃபுல்லாமே நம்ம மஷ்ரூம் டிசைன் வந்துடுது. ஓகேக்கா. ம் அடுத்த சாரீ, இதில் வந்து ஒரு கார்ட்டூனிக் லயன் மாதிரியான இமேஜ் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன். ம் ஓகேக்கா.
காட்டன்க்கா.
ஆத்தி பில்லு.
அது இதுவும் வந்து குட்டி குட்டியாக வந்து கார்ட்டூனிக் இமேஜ் தான். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ மல்மல் காட்டன் அப்படிங்கும்போது நம்ம காட்டன் லவர்ஸ்க்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ. ஸோ நம்ம வந்து காட்டனை நம்ம வந்து விரும்பி நம்ம வந்து காலேஜ்க்கு, ஸ்கூலுக்கு, டீச்சர்ஸாக இருக்கீங்க, நம்ம வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரியான சாரீ நம்ம வந்து ட்ரை பண்ணலாம்.
இந்த ஒரு வீடியோ மட்டும் போட்டு தரேன்.
ஸோ அடுத்த சாரீ இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு வெஹிக்கிளோட டிசைன் கொடுத்துருக்காங்க.
ஒரு சிகரெட்
ஆ
அஸ்லாம் வணக்கம்மா.
ஸோ அடுத்த சாரீ இது வந்து முந்தான, இது ப்ளவுஸ் பிளைனாக இருக்குது. இது வந்து சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்கள்,
ஆ அதனால
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது இந்த கலர் காம்பினேஷன்.
போடு போடு ஓடு. அவங்க அங்கே உட்காந்துருக்காங்க, இங்கே எப்படி ஓடு.
ஸோ அடுத்து இந்த சாரீ கேட்போம். நல்லா இந்த கோலம் டிசைன்லாம் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே. ஸோ இது கேட்கலாம்.
அந்த அம்மாவுக்கு சொல்ல தெரியலப்பா. அசால்ட்டா
ஸோ அடுத்த சாரீ
அஸ்லாம் வரைக்கும் இது முழிக்குது.
இது வந்து ப்ளவுஸ் வந்து
அதானே
இந்தா முந்தானே
பிளெயினாக கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தான.
சாரி ஃபுல்லாக
சாம்பார் கோவப்படுது சாம்பார்.
ம் அண்ணா அக்கா
உனக்கு பெருமை தானே வா.
ம் ஸோ அந்த ப்ளவுஸ் வந்து பிளெயினாக இருக்குது.
உன்னைய பார்க்க நேரம் கேட்டேன்.
ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரீ. இந்த சாரீ தான் என்னோடய ஃபேவரேட்டுங்க. உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது. ஸோ மல்மல் வெரைட்டிஸில் வந்து புதுசாக என்ன மல்மல் வந்திருக்கு அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். இந்த சிங்கம் ஏற்கனவே நம்ம வேறு கலர் பார்த்துட்டோம், நல்லா இது இருக்கட்டும், பார்த்துட்டோம்லக்கா, அதே மாதிரி தான். ஆ காட்டுங்க. ஆரஞ்சுலேயே பாருங்கள், ரெண்டு ஆரஞ்சு பேஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து இது பார்ப்போம், இது நல்லா பிரைட்டனிங்காக இருக்குது.
இந்தாங்க.
அதுவும் ப்ளூவும் நம்ம அடுத்து பார்க்கலாம். இந்த ப்ளூ பாருங்கள், இது வந்து முந்தான,
முந்தானே, ப்ளவுஸ்.
இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ம்
போட்டாங்களா?
அடுத்த saree white and blue, mild shade of blue. இது கொஞ்சம் டார்க் அண்ட் ப்ளூவாக இருக்கா, இது வந்து கொஞ்சம் மைல்டு ப்ளூ. ஸோ இந்த மாதிரி மைல்டு கலர்ஸ் நிறைய பேத்துக்கு ரொம்ப பிடிக்கும். இது முந்தான, இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ அடுத்து வந்து ஒரு அழகான பிரைட்டனிங்கான ஆரஞ்சு பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த இந்த சாரீஸ் எல்லாமே அஃபோர்டபுளான எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் எயிட் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸில் கூடிய சாரீ தான். அக்கா இந்த சாரீக்கா இதோட போதும். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. மல்மல் பாருங்கள், எல்லாத்தையும் பார்த்தோன்னா நமக்கு ஒரு வீடியோ பத்தாது, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. கலம்காரி மல்மல் இருக்குது, நார்மல் மல்மல் இருக்குது, இப்போ புது ட்ரெண்டி மல்மல் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த சாரீ பாருங்கள், இது வந்து முந்தான,
முந்தி பிளவுஸ்.
இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ், புது வெரைட்டிஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.